Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th 12th வரைக்கும் இருக்க ஓல்டு புக் இருக்கு இல்லையா, தமிழ் புக்கு, அதில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வாங்க படிக்கலாம். ஃபர்ஸ்ட் டேர்ம் ஓகேங்களா, 6th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் டேர்ம் ஃபர்ஸ்ட் இயல் பாருங்கள். அன்பகத்து அல்லா எப்படி பிரித்து எழுதுவோம்? அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. வன்பார்க்கன் அப்படின்னா வன்பால் ப்ளஸ் கண் தான் வந்துட்டு வன்பார்க்கன். தளிர்த்தற்று, தளிர்த்து ப்ளஸ் அற்று தளிர்த்தற்று. ஓலை சுவடினா ஓலை ப்ளஸ் சுவடி. தமிழ் பணினா தமிழ் ப்ளஸ் பனி தமிழ் பனி. குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சி ப்ளஸ் பாட்டு குறிஞ்சி பாட்டு. எழுத்தாணி, எழுத்து ப்ளஸ் ஆணி. பத்து பாட்டுனா பத்து ப்ளஸ் பாட்டு. தமக்குரியர்னா தமக்கு ப்ளஸ் உரியர். அன்பீனும்னா அன்பு ப்ளஸ் ஈனும். நிழல் அருமைனா நிழல் ப்ளஸ் அருமை. பிரித்தெழுதுக மேக்ஸிமம் ஈஸியாக தான் இருக்கும், ஒரு சிலர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா போதும் ஓகேவா. வழக்கென்ப அப்படின்னா வழக்கு ப்ளஸ் என்ப. புறத்துறுப்புனா புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லைனா தரம் ப்ளஸ் இல்லை. பருப்புணவுனா பருப்பு ப்ளஸ் உணவு. கரும்பெங்கே, கரும்பு ப்ளஸ் எங்கே கரும்பெங்கே. அவன் அழுதான்னா அவன் ப்ளஸ் அழுதான். அவள் எங்கேன்னா அவள் ப்ளஸ் எங்கே. திருவருட்பானா திரு கூட்டல் அருள் கூட்டல் பாதா வந்துட்டு திருவருட்பா. திரு கூட்டல் அருள் கூட்டல் பாதா திருவருட்பா. என்பில் அதனை, என்பு ப்ளஸ் இல் ப்ளஸ் அதனை தான் வந்து என்பில் அதனை. நெக்ஸ்ட்டு நாய்க்கால், நாய் ப்ளஸ் கால் நாய்க்கால். நன்கணியர்னா நன்கு ப்ளஸ் அணியர். நட்பெண்ணாம்னா நட்பு ப்ளஸ் எண்ணாம். வேறு இல்லைனா வேறு ப்ளஸ் இல்லை. தொழில் அனைத்தும்னா தொழில் ப்ளஸ் அனைத்தும். இரண்டொழின்றது இரண்டு ப்ளஸ் ஒளியன்னு பிரித்து எழுதுவோம். மனம் உண்டுனா மனம் ப்ளஸ் உண்டு. சிலர் அழுவார்னா சிலர் ப்ளஸ் அழுவார். புகழ் இழந்தேன், புகழ் ப்ளஸ் இழந்தேன். தமிழழகு தமிழ் ப்ளஸ் அழகு. மலரடினா மலர் ப்ளஸ் அடி. தேனருவினா தேன் ப்ளஸ் அருவி. அடுத்தது இயல் 3. பாடலை சொன்னேன், பாடலை ப்ளஸ் சொன்னேன் தான் பாடலை சொன்னேன். கடவுளை கண்டேன், கடவுளை ப்ளஸ் கண்டேன் கடவுளை கண்டேன். பழத்தை தின்றேன், பழத்தை ப்ளஸ் தின்றேன். கண்ணுக்கு கொடுத்தான், கண்ணுக்கு ப்ளஸ் கொடுத்தான் கண்ணுக்கு கொடுத்தான். மதுரைக்கு செல்வோம், மதுரைக்கு ப்ளஸ் செல்வோம் மதுரைக்கு செல்வோம். நெக்ஸ்ட்டு நாற்றிசைனா 4 ப்ளஸ் திசை. ஆற்றுணானா 6 ப்ளஸ் உணா. பலர் இல்லைனா பலர் ப்ளஸ் இல். புறநானூறுனா புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100 புறநானூறு. இரட்டுற மொழிதல் 2 ப்ளஸ் உர ப்ளஸ் மொழிதல் இரட்டுற மொழிதல். அப்பையன் ஆ ப்ளஸ் பையன் அப்பையன். இப்பெண்ணா ஈ ப்ளஸ் பெண். இவ்வீடுனா ஈ ப்ளஸ் வீடு. அறிவுடையார்னா அறிவு ப்ளஸ் உடையார். அஃதுடையார் என்பது அஃது ப்ளஸ் உடையார் தான் அஃதுடையார். நாடு இல்லைன்னா நாடு ப்ளஸ் இல்லை. நெக்ஸ்ட் இயல் 7. இனிதீன்றல், இனிது ப்ளஸ் ஈன்றல் இனிதீன்றல். தாமரைனா தா ப்ளஸ் மறை. பலகைனா பல ப்ளஸ் கை. மாமரம்னா மா ப்ளஸ் மரம். ஆறுதலை என்பது ஆறு ப்ளஸ் தலைன்னு பிரித்து எழுதுவோம். எதிர்பால், எதிர் ப்ளஸ் பால் எதிர்பால்.
Next 7th standard. யாதினா யாது ப்ளஸ் எனின். பொய்யாதொழுகின்னா பொய்யாது ப்ளஸ் ஒழுகின். புறந்தூய்மை புறத்தூய்மை தான் வந்துட்டு புறம் ப்ளஸ் தூய்மை புறத்தூய்மை. தன் நெஞ்சினா தன் ப்ளஸ் நெஞ்சு. புகழ் இல்லைன்னா புகழ் ப்ளஸ் இல்லை. இக்குளம்னா ஈ ப்ளஸ் குளம் தான் இக்குளம். பயக்கும் எனின்னா பயக்கும் ப்ளஸ் எனின். மக்கட்கெல்லாம் மக்களுக்கு ப்ளஸ் எல்லாம் மக்கட்கெல்லாம். மக்கட்கெல்லாம் மக்கள் ப்ளஸ் எல்லாம் தான் மக்கட்கெல்லாம் வரும். ஓகேவா? மக்கட் ப்ளஸ் எல்லாம் மக்கட்கெல்லாம். பிணி இன்மைனா பிணி ப்ளஸ் இன்மை. குலனுடைமைனா குலன் ப்ளஸ் உடைமை. என் பணிந்தன என்பு ப்ளஸ் அணிந்த. திருவாரூர் நான்மணி மாலை. திருவாரூர் ப்ளஸ் 4 ப்ளஸ் மணி மாலை. திருவாரூர் நான்மணி மாலை. பூங்கோயில்னா பூ ப்ளஸ் கோயில். புடைத்தென்னார்னா புடைத்து கூட்டல் என்னார். என்றுருகுவார் என்று ப்ளஸ் உருகுவார். அழுக்கில்லா அழுக்கு ப்ளஸ் இல்லா. அறிவுண்டாம் அறிவு ப்ளஸ் உண்டாம். அணிவதால் அல்லவோ அணிவதால் ப்ளஸ் அல்லவோ. உடற்குண்டாம் உடற்கு கூட்டல் உண்டாம். செவ்விதழ்னா செம்மை ப்ளஸ் இதழ். விலையில்லானா விலை ப்ளஸ் இல்லா. நேரிங்கேனா நேர் ப்ளஸ் இங்கே. சேமம் உரனா சேமம் ப்ளஸ் உரை. தேசமெல்லாம்னா தேசம் ப்ளஸ் எல்லாம். பருவ பெண்ணா பருவம் ப்ளஸ் பெண் பருவ பெண். களம்பகம் வந்துட்டு களம் ப்ளஸ் பகம்னு தான் வந்து பிரித்து எழுதுவோம். நெற்கதிர்னா நெல் ப்ளஸ் கதிர். மண்ணுண்டோனா மண் ப்ளஸ் உண்டோ. நிலவும் உண்டோனா நிலவு ப்ளஸ் உண்டோ நிலவும் உண்டோ. நின்னடினா நெல் ப்ளஸ் அடி தான் வந்துட்டு நின்னடி வரணும் இல்லையா? நினது ப்ளஸ் அடினா நினதடின்னு வரணும். நின்னடினா நெல் ப்ளஸ் அடி தான் நெல்லடி நின்னடி. கசடரனா கசடு ப்ளஸ் அற. எழுத்தென்பனா எழுத்து ப்ளஸ் என்ப. மணற்கேணினா மணல் ப்ளஸ் கேணி. கற்றறிந்தார்னா கற்று ப்ளஸ் அறிந்தார். பிணி அறிவோம்னா பிணி ப்ளஸ் அறிவோம். என்னாலும்னா ஏ கூட்டல் நாளும். நாம் என்றுனா நாம் ப்ளஸ் என்று. எண்ணுள்ளம்னா என் ப்ளஸ் உள்ளம். பெருமறிவுனா பெருமை ப்ளஸ் அறிவு. புத்துயிர் ஊட்டினா புத்துயிர் ப்ளஸ் ஊட்டி. புத்துயிர் ஊட்டினா புத்துயிர் ப்ளஸ் ஊட்டின்னு கொடுத்துக்கோங்க. புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி வருமோன்னு ஒரு டவுட் இருக்குது. யாருக்கா தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? புகழாரம் அப்படின்னா புகழ் ப்ளஸ் ஆரம். நம் தமிழ்னா நம் ப்ளஸ் தமிழ். பெரு இன்பம்னா பெருமை ப்ளஸ் இன்பம். நன்னூல்னா நன்மை ப்ளஸ் நூல். நெக்ஸ்ட் 8th standard. பசும்பொற் சுடர். பசுமை ப்ளஸ் பொன் கூட்டல் சுடர் தான் வந்துட்டு பசும்பொற் சுடர். கண் நிறைந்தனா கண் ப்ளஸ் நிறைந்த. செயற்கரியனா செயற்கு ப்ளஸ் அரிய. பொருட்டன்றுனா பொருட்டு ப்ளஸ் அன்று. நட்பன்றுனா நட்பு ப்ளஸ் அன்று. ஆறு உயித்து அப்படின்னா ஆறு ப்ளஸ் உயித்து. செந்தமிழ்னா செம்மை ப்ளஸ் தமிழ். பேச்சு கலைனா பேச்சு ப்ளஸ் கலை. சதுரகராதி என்பது சதுரம் ப்ளஸ் அகராதி. நாகியாதுனா நாகு ப்ளஸ் யாது. வீடு யாதுனா வீடு ப்ளஸ் யாது. வண்டி யாதுங்கிறது வண்டு ப்ளஸ் யாது. வரகு யாதுனா வரகு ப்ளஸ் யாது. எண்பது யாதுனா 80 ப்ளஸ் யாது. யாதொன்றும்னா யாது ப்ளஸ் ஒன்றும். நெக்ஸ்ட் என்னென்பனா என் ப்ளஸ் என்ப என்னென்ப. கண்ணுடையார்னா கண் ப்ளஸ் உடையார். 96னா 90 ப்ளஸ் 6 96. இலக்கியம்னா இலக்கு ப்ளஸ் இயம். குற்றியல் லிகரம்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். குற்றியல் லுகரம்னா குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம்.
பிணியின்றினா பிணி ப்ளஸ் இன்றி. அவையஞ்சான்னா அவை ப்ளஸ் அஞ்சான். மின்னஞ்சல்னா மின் ப்ளஸ் அஞ்சல். மாண்புடையார்னா மாண்பு ப்ளஸ் உடையார். மயரைகள் அல்லராய்னா மயரிகள் ப்ளஸ் அல்லராய். மண்ணுயிர்னா மண் ப்ளஸ் உயிர். மலர்தலைனா மலர் ப்ளஸ் தலை. வானொலினா வான் ப்ளஸ் ஒலி. சொற்பிழைனா சொல் ப்ளஸ் பிழை தான் சொற்பிழை. சுயவரம்னா சுயம் ப்ளஸ் வரம். மாசிலா அப்படின்னா மாசு ப்ளஸ் இலா. செந்தாமரைனா செம்மை ப்ளஸ் தாமரை. கோடிடரினா கோடு ப்ளஸ் இடரி தான் வந்து கோடிடரி. அருள் என்றால்னா அருள் ப்ளஸ் என்றால். வேண்டியதில்லைனா வேண்டியது ப்ளஸ் இல்லை. புகழ் எனக்குன்னா புகழ் ப்ளஸ் எனக்கு. குவை எனக்குன்னா குவை ப்ளஸ் எனக்கு. தமிழ் பசினா தமிழ் ப்ளஸ் பசி. செய்தித்தாள் செய்தி ப்ளஸ் தாள் செய்தித்தாள். ஓரிடம்னா ஓர் ப்ளஸ் இடம் ஓரிடம். திணையளவுனா திணை ப்ளஸ் அளவு. பனையளவுனா பனை ப்ளஸ் அளவு. பசுந்தலை அப்படின்னா பசுமை ப்ளஸ் தலை பசுந்தலை. பைங்குவளைனா பசுமை ப்ளஸ் குவளை பைங்குவளை. செந்தாமரைனா செம்மை ப்ளஸ் தாமரை. மாசிலனா மாசு ப்ளஸ் இலா. ஈரிருவர்னா இரண்டு கூட்டல் இருவர் ஈரிருவர். 20 ஆண்டு 20 கூட்டல் ஆண்டு 20 ஆண்டு. மின்னணுவியல் மின்னணு கூட்டல் இயல். உள்ளங்கைனா உள்ளம் ப்ளஸ் கை. மேம்பாடடைய மேம்பாடு கூட்டல் அடைய. மின்னஞ்சல்னா மின் ப்ளஸ் அஞ்சல். நுண்ணறிவுனா நுண் ப்ளஸ் அறிவு நுண்ணறிவு. இணையதளம்னா இணையம் ப்ளஸ் தளம். சிறுமையூர்னா சிறுமை ப்ளஸ் ஊர். பல்கலைக்கழகம்னா பல்கலை ப்ளஸ் கழகம் பல்கலைக்கழகம். தொலைத்தொடர்புனா தொலை ப்ளஸ் தொடர்பு. கம்பி சுருள்னா கம்பி ப்ளஸ் சுருள். மலர் கரம்னா மலர் ப்ளஸ் கரம். குவியும் என்றுனா குவியும் ப்ளஸ் என்று. தாய்மை அன்பிதனைனா தாய்மை ப்ளஸ் அன்பின் ப்ளஸ் இதனை தான் வந்துட்டு தாய்மை அன்பிதனை. பழந்தான்னா பழம் ப்ளஸ் தான். தாய்மை அன்பிதனைனா தாய்மை ப்ளஸ் அன்பின் ப்ளஸ் இதனை. பழந்தான் அப்படின்னா பழம் ப்ளஸ் தான். வானுரு அப்படின்னா வான் ப்ளஸ் உரு. செங்கதிரவன்னா செம்மை ப்ளஸ் கதிரவன். தாய்மை அன்புனா தாய்மை ப்ளஸ் அன்பு. பாரத தாய்னா பாரதம் ப்ளஸ் தாய். சேமையுற்றனா சேமை ப்ளஸ் உற்ற. 5000னா 5 ப்ளஸ் 1000. வேடம் அணிந்துனா வேடம் ப்ளஸ் அணிந்து. சிறையில் அடைத்து அப்படின்னா சிறையில் ப்ளஸ் அடைத்து. தென்னாடுனா தெற்கு ப்ளஸ் நாடு. விடுதலை உணர்வுனா விடுதலை ப்ளஸ் உணர்வு. அறப்போராட்டம்னா அறம் ப்ளஸ் போராட்டம். தொழிற்பயிற்சினா தொழில் ப்ளஸ் பயிற்சி தொழிற்பயிற்சி. மெய்ஞானம்னா மெய் ப்ளஸ் ஞானம். உடம்பார்னா உடம்பு ப்ளஸ் ஆர். ஒன்றுறனா ஒன்று ப்ளஸ் உர. கோலமிட்டு கோலம் கூட்டல் இட்டு கோலமிட்டு. கதையழகு அப்படின்னா கதை ப்ளஸ் அழகு. ஏட்டிலக்கியம்னா ஏடு ப்ளஸ் இலக்கியம் வரணும். ஓகேவா? நாடக கலைனா நாடகம் ப்ளஸ் கலை. நூற்றாண்டுனா 100 ப்ளஸ் ஆண்டு. தேசிய பாடல்னா தேசியம் ப்ளஸ் பாடல். நாடகம்னா நாடு ப்ளஸ் அகம். தமிழ் பண்புனா தமிழ் ப்ளஸ் பண்பு. பெருமை ஆசிரியர்னா பேராசிரியர்னா பெருமை ப்ளஸ் ஆசிரியர் வரணும். ஓகேவா? நிறைய டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது போல்.
எட்டு தொகைனா எட்டு ப்ளஸ் தொகை. சிறப்பிடம்னா சிறப்பு ப்ளஸ் இடம். நிழல் பாவைனா நிழல் ப்ளஸ் பாவை நிழல் பாவை. நடிப்பு கலைனா நடிப்பு ப்ளஸ் கலை. சண்பக காடு அப்படின்னா சண்பகம் ப்ளஸ் காடு சண்பக காடு. வனந்தோறும் வனந்தோறும் அப்படின்னா வனம் ப்ளஸ் தோறும் வனந்தோறும். போவிதல்னா போது ப்ளஸ் அவல் தான் போதவில். உயிர் என உயிர் ப்ளஸ் என. அருந்திரல்னா அருமை ப்ளஸ் திரள். ஒற்றை கால்னா ஒன்று ப்ளஸ் கால். காட்டுயிரிகள்னா காட்டு ப்ளஸ் உயிரிகள் காட்டுயிரிகள். விலங்கினம்னா விலங்கு ப்ளஸ் இனம். சிற்றாறுனா சிறுமை ப்ளஸ் ஆறு. புகலிடம்னா புகழ் ப்ளஸ் இடம். ஐம்பூதங்கள்னா ஐந்து ப்ளஸ் பூதங்கள். வாழிடம்னா வாள் ப்ளஸ் இடம். குவியும் என்றுனா குவியும் ப்ளஸ் என்று. எளிதென்பனா எளிது ப்ளஸ் என்ப. சிரமுகம்னா சிரம் ப்ளஸ் முகம் சிரமுகம். பணிந்தவர்னா பணிந்து ப்ளஸ் இவர். பண்புடைமைனா பண்பு ப்ளஸ் உடைமை. பயனுடையார்னா பயன் ப்ளஸ் உடையார். மக்கள் ஒப்புனா மக்கள் ப்ளஸ் ஒப்பு. அன்புடையார்னா அன்பு ப்ளஸ் உடையார். கண்டபோதெல்லாம் அப்படின்னா கண்ட ப்ளஸ் போது ப்ளஸ் எல்லாம் கண்டபோதெல்லாம். பசியாராது பசி ப்ளஸ் ஆறாது பசியாராது. வீடுதோர் இறந்தும் வீடுதோர் ப்ளஸ் இறந்தும்னா வீடுதோர் இறந்தும். கண்டுளம்னா கண்டு ப்ளஸ் உளம். வானியல்னா வான் ப்ளஸ் இயல். தென் திசை அப்படின்னா தெற்கு ப்ளஸ் திசை. ஐம்பூதம்னா ஐந்து ப்ளஸ் பூதம். பழந்தமிழர் அப்படின்னா பழமை ப்ளஸ் தமிழர் பழந்தமிழர். வானூர்தினா வான் ப்ளஸ் ஊர்தி. திருவுளம்னா திரு ப்ளஸ் உளம் திருவுளம். இருநிலம்னா இரண்டு ப்ளஸ் நிலம். திருப்புயம்னா திரு ப்ளஸ் புயம். பெருந்தவம்னா பெருமை ப்ளஸ் தவம். மாசரண மாசு ப்ளஸ் அற. தன்னினம்னா தன்மை ப்ளஸ் இனம் தன்னினம். தலைவன் என தலைவன் ப்ளஸ் என தலைவன் என. தமிழ் அன்னை தமிழ் ப்ளஸ் அன்னை தமிழ் அன்னை. செந்தமிழ் செல்வி செம்மை ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் செல்வி செந்தமிழ் செல்வி. நன்றி உணர்வுனா நன்றி ப்ளஸ் உணர்வு. அமுத கிரணம்னா அமுதம் ப்ளஸ் கிரணம். பிள்ளை தமிழ்னா பிள்ளை ப்ளஸ் தமிழ். புத்துணர்ச்சினா புதுமை ப்ளஸ் உணர்ச்சி புத்துணர்ச்சி. சிற்றிலக்கியம்னா சிறுமை ப்ளஸ் இலக்கியம். நகைச்சுவை அப்படின்னா நகை ப்ளஸ் சுவை. உள்ளொதுக்கினா உள் ப்ளஸ் ஒதுக்கி. மண்ணுலகம்னா மண் ப்ளஸ் உலகம். பெருக்கெடுத்து அப்படின்னா பெருக்கு ப்ளஸ் எடுத்து பெருக்கெடுத்து. உள்ளுரை அப்படின்னா உள் ப்ளஸ் உரை உள்ளுரை. நெடுநீர்னா நெடுமை ப்ளஸ் நீர். அவ்வழி அப்படின்னா ஆ ப்ளஸ் வழி அவ்வழி. இருவிழி அப்படின்னா இரண்டு ப்ளஸ் விழி. வெள்ளை இருனா வெண்மை ப்ளஸ் எயிறு. கரிக்கோடுனா கரி ப்ளஸ் கோடு கரிக்கோடு. பெருங்கிரினா பெருமை ப்ளஸ் கிரி பெருங்கிரி. வீழ்ந்துடல்னா வீழ்ந்து ப்ளஸ் உடல். மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உரை மாதிரத்துறை. செங்கதினா செம்மை ப்ளஸ் கதிர். பெருவரினா பெருமை ப்ளஸ் வரி. பெருஞ்சிரம்னா பெருமை ப்ளஸ் சிரம். தண்டலிர் பதம் தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம் தண்டலிர் பதம். திண்டிரல்னா திண்மை ப்ளஸ் திரள். தெண்டிரைனா தென்மை ப்ளஸ் திரை. பண்புடையார்னா பண்பு ப்ளஸ் உடையார். குறுந்தொகைனா குறுமை ப்ளஸ் தொகை. அன்புடைமைனா அன்பு ப்ளஸ் உடைமை. மக்கட்பண்புனா மக்கள் ப்ளஸ் பண்பு தான் மக்கட்பண்பு. திரிந்தற்று அப்படின்னா திரிந்து ப்ளஸ் அற்று திரிந்தற்று. பண்பொத்தல்னா பண்பு ப்ளஸ் ஒத்தல். பண்பிலான் அப்படின்னா பண்பு ப்ளஸ் இலான்.
நேருற அப்படின்னா நேர் ப்ளஸ் உர நேருற. நெஞ்சில் இழைத்தவர் நெஞ்சு ப்ளஸ் இழைத்தவர் நெஞ்சில் இழைத்தவர். காலந்தோறும் காலம் ப்ளஸ் தோறும் காலந்தோறும். செந்நாயிறுனா செம்மை ப்ளஸ் ஞாயிறு செந்நாயிறு. மயிர் பொறினா மயில் ப்ளஸ் பொறி. பெரும் புலமைனா பெருமை ப்ளஸ் புலமை. வாழை மரம்னா வாழை ப்ளஸ் மரம். வாழை பழம்னா வாழை ப்ளஸ் பழம். பொன் வளையல்னா பொன் ப்ளஸ் வளையல் பொன் வளையல். மலர் ப்ளஸ் மாலை மலர் மாலை. பனை மரம்னா பனை ப்ளஸ் மரம். தீ பிடித்தது தீ கூட்டல் பிடித்தது தீ பிடித்தது. பூ பூத்தது பூ ப்ளஸ் பூத்தது. பொன் வளையல்னா பொன் ப்ளஸ் வளையல். கண்ணழகுனா கண் ப்ளஸ் அழகு. பலாச்சுளைனா பலா ப்ளஸ் சுளை பலாச்சுளை. நெக்ஸ்ட்டு படக்காட்சி படம் ப்ளஸ் காட்சி படக்காட்சி. பொற்சிலை அப்படின்றது பொன் ப்ளஸ் சிலை தான் பொற்சிலை. மாம்பழம்னா மா ப்ளஸ் பழம். வடதிசை அப்படின்னா வடக்கு ப்ளஸ் திசை தான் வடதிசை. மணக்கோலம் மனம் ப்ளஸ் கோலம் மணக்கோலம். அக்ரிணைனா அல் ப்ளஸ் திணை அக்ரிணை. திருக்குறள்னா திரு ப்ளஸ் குறள். மரவேர்னா மரம் ப்ளஸ் வேர். பற்பொடினா பல் ப்ளஸ் பொடி. வட்டப்பலகைனா வட்டம் ப்ளஸ் பலகை வட்டப்பலகை. பைங்கூல்னா பசுமை கூட்டல் கூழ். அக்கினி அப்படின்னா ஆ கூட்டல் கிணி ஆ கூட்டல் கனி அக்கனி. இப்புத்தகம் ஈ கூட்டல் புத்தகம் இப்புத்தகம். ஏ கூட்டல் பொருள் எப்பொருள். அந்த கூட்டல் பையன் அந்த பையன். இந்த கூட்டல் பள்ளி இந்த பள்ளி. அப்படி கேள் அப்படி கூட்டல் கேள் அப்படி கேள். இப்படி செய்னா இப்படி ப்ளஸ் செய். தனிப்பையன் தனி ப்ளஸ் பையன் தனிப்பையன். இனிய பேசு இனிய ப்ளஸ் பேசு இனிய பேசு. நீர் ப்ளஸ் குடம் நீர் குடம். பாம்பு தோல்னா பாம்பு ப்ளஸ் தோல். கட்டுச்சோறுனா கட்டு ப்ளஸ் சோறு கட்டுச்சோறு. கண் மலர்னா கண் ப்ளஸ் மலர். வளநூல்னா வளம் ப்ளஸ் நூல். முச்செடினா முள் கூட்டல் செடி முச்செடி. அரும்பணினா அருமை ப்ளஸ் பணி. தமிழன்னைனா தமிழ் ப்ளஸ் அன்னை. தனித்தமிழ்னா தனி ப்ளஸ் தமிழ். செந்தமிழ் செல்வினா செந்தமிழ் ப்ளஸ் செல்வி. நன்றி உணர்வுனா நன்றி ப்ளஸ் உணர்வு. உறுதியுரைனா உறுதி ப்ளஸ் உரை. உணவின்றினா உணவு ப்ளஸ் இன்றி உணவின்றி. சொற்பொழிவுகள் சொல் கூட்டல் பொழிவுகள் சொற்பொழிவுகள். சொல்லாராய்ச்சினா சொல் கூட்டல் ஆராய்ச்சி. உருவச்சிலைனா உருவம் ப்ளஸ் சிலை. பலாச்சுளைனா பலா ப்ளஸ் சுளை. பனிப்போர் அப்படின்னா பனி கூட்டல் போர். திணை துணைனா திணை ப்ளஸ் துணை. மணியடினா மணி ப்ளஸ் அடி. பூவழகுனா பூ ப்ளஸ் அழகு. சேவடினா சே ப்ளஸ் அடி. கிடி அழகுனா கிடி ப்ளஸ் அழகு. தீ எரிகிறதுனா தீ கூட்டல் எரிகிறது. பனையோலைனா பனை ப்ளஸ் ஓலை. குணவழகினா குண ப்ளஸ் அழகி. பலா இலைனா பலா ப்ளஸ் இலை. திருவாரூர்னா திரு கூட்டல் ஆரூர் திருவாரூர். பூவழகினா பூ ப்ளஸ் அழகி. கோவில் அப்படின்னா கோ ப்ளஸ் இல். தேவாரம்னா தே ப்ளஸ் ஆரம். அவனே அரசன்னா அவனே ப்ளஸ் அரசன் அவனே அரசன். பாலாடை பால் ப்ளஸ் ஆடை பாலாடை. மலரடினா மலர் ப்ளஸ் அடி. கனலேரினா கனல் ப்ளஸ் ஏரி. கடலோரம்னா கடல் ப்ளஸ் ஓரம். கண்ணழகுனா கண் ப்ளஸ் அழகு. கல்லணைனா கல் ப்ளஸ் அணை. கண்ணாடினா கண் ப்ளஸ் ஆடி. பல்லழகுனா பல் ப்ளஸ் அழகு. விண்ணரசுனா விண் ப்ளஸ் அரசு. பனித்துளினா பனி கூட்டல் துளி. பூவழகுனா பூ ப்ளஸ் அழகு. மாவில்லை அப்படின்னா மா ப்ளஸ் இலை.
நெக்ஸ்ட்டு மண்ணகல்னா மண் ப்ளஸ் அகல், பலவாண்டுனா பல ப்ளஸ் ஆண்டு. Next 9th standard old book. அன்பெனப்படுவதுனா அன்பு ப்ளஸ் எனப்படுவது, பண்பெனப்படுவதுனா பண்பு ப்ளஸ் எனப்படுவது, கண்ணிரண்டுனா கண் ப்ளஸ் இரண்டு, ஓரிரவுனா ஓர் ப்ளஸ் இரவு ஓரிரவு, தாமுல தாம் ப்ளஸ் உல தாமுல, யார் யார் அவர்னா யார் ப்ளஸ் அவர் யாரவர், சரணங்காலே சரணம் ப்ளஸ் ஆங்கலே சரணங்காலே, அழகில்லனா அழகு ப்ளஸ் இல, ஆறளவுனா அருமை ப்ளஸ் அளவு, கருங்கோல்னா கருமை ப்ளஸ் கோல், பெருந்தேனா பெருமை ப்ளஸ் தேன், காட்சினா கான் கூட்டல் சி தான் வந்துட்டு காட்சி, செவிக்குணவு செவிக்கு ப்ளஸ் உணவு செவிக்குணவு, ஊரான்னா ஊர் ப்ளஸ் ஆண், கரியன்னா கருமை ப்ளஸ் அன், மறுபூசினா மறுப்பு கூட்டல் ஊசி, மார்போலைனா மார்பு ப்ளஸ் ஓலை, எமதென்றுனா எமது கூட்டல் என்று, மொய்யிலைனா மொய் ப்ளஸ் இலை, காடிதனைனா காடு காடு ப்ளஸ் இதனை காடிதனை, கருமுகில்னா கருமை ப்ளஸ் முகில், வெண்மதினா வெண்மை ப்ளஸ் மதி வெண்மதி, இயல்பீர் ஆறு இயல்பு கூட்டல் இரண்டு கூட்டல் ஆறு இயல்பீர் ஆறு, நன்மொழினா நன்மை ப்ளஸ் மொழி, எனக்கிடனா எனக்கு கூட்டல் இடர், தொழுதேத்தினா தொழுது கூட்டல் ஏத்தி தொழுதேத்தி, உண்டென்று உண்டு ப்ளஸ் என்று, நல்லறம்னா நன்மை ப்ளஸ் அறம், ஓர் எழுத்து ஒன்று ப்ளஸ் எழுத்து ஓர் எழுத்து, இரண்டாண்டு இரண்டு கூட்டல் ஆண்டு இரண்டாண்டு, மூன்று கனி மூன்று ப்ளஸ் கனி மூன்று கனி, நான்கு வரினா நான்கு ப்ளஸ் வரி, ஐந்து வகைனா ஐந்து ப்ளஸ் வகை, ஆறு கால்னா ஆறு ப்ளஸ் கால், ஏழு ஏழுனா ஏழு ப்ளஸ் ஏழு ஏழு ஏழு, எட்டு பேராயம் எட்டு ப்ளஸ் பேராயம் எட்டு பேராயம், 15 10 ப்ளஸ் 5 15, சுவையுணரா சுவை கூட்டல் உணரா, வாயுணர்வு வாய் கூட்டல் உணர்வு, காட்சி கான் கூட்டல் சி காட்சி, தாப்பிசைனா தாம்பு கூட்டல் இசை தாப்பிசை, எழுந்ததிர் எழுந்து கூட்டல் எதிர் எழுந்ததிர், அறிவுண்டாக அறிவு கூட்டல் உண்டாக அறிவுண்டாக, நா தொலைவில்லை நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை நா தொலைவில்லை, பிணி நோயுற்றோர் பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர் பிணி நோய் உற்றோர், தந்துய்மின் தந்து கூட்டல் உய்மின், வில்லெழுதி வில் கூட்டல் எழுதி, பூட்டுமின் பூட்டு கூட்டல் மின், வாயினீர் வாயின் கூட்டல் ஈர் வாயினீர், வெந்துலர்ந்து வெந்து கூட்டல் உலர்ந்து, ஒருவருக்கு ஒருவன் கூட்டல் கூதான் ஒருவருக்கு, இழிவன்று இழிவு கூட்டல் அன்று, சால்பென்னும்னா சால்பு கூட்டல் என்னும், தமிழ் பாடம் தமிழ் கூட்டல் பாடம் தமிழ் பாடம், கற்சிலைனா கல் கூட்டல் சிலை, மரவேர்னா மரம் ப்ளஸ் வேர், கன்றான கன்று கூட்டல் ஆ, இணையதளம் இணையம் ப்ளஸ் தளம் இணையதளம், கடற்கரை கடல் ப்ளஸ் கரை கடற்கரை, நாட்டுப்பண்ணா நாடு ப்ளஸ் பண் நாட்டுப்பண், ஆற்று மணல் ஆறு கூட்டல் மணல் ஆற்று மணல், செப்பு பட்டயம் செம்பு கூட்டல் பட்டயம் தான் செப்பு பட்டயம், ஈண்டினியான்னா ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் ஆண் தான் ஈண்டினியான், காண்டகுனா கான் கூட்டல் தகு, சேவடினா செம்மை ப்ளஸ் அடி, சேவடி அப்படின்னா செம்மை ப்ளஸ் அடி.
வெவ்விற்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி வெவ்விற்பாணி. இருப்பு முனை இரும்பு ப்ளஸ் முனை இருப்பு முனை. ஈண்டிவரே ஈண்டு கூட்டல் இவரே. எடுத்துரைக்கும்னா எடுத்து கூட்டல் உரைக்கும். பங்கிட்டார் பங்கு கூட்டல் இட்டார் பங்கிட்டார். எழுத்திட்டார் எழுத்து கூட்டல் இட்டார் எழுத்திட்டார். என்றாகாடியமான என்று கூட்டல் ஆகடியம் கூட்டல் ஆன. Next 10th standard old book. வழியொழுகின வழி கூட்டல் ஒழுகி. வெளியுலகில்னா வெளி கூட்டல் உலகில். செந்தமிழ்னா செம்மை ப்ளஸ் தமிழ். ஊரறியும்னா ஊர் கூட்டல் அறியும். ஏ கூட்டல் இடம் தான் எவ்விடம். செலவொழியா செலவு கூட்டல் ஒளியா செலவொழியா. இல்லை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். வழிக்கரைனா வழி கூட்டல் கரை. வந்தணைத்து அப்படின்னா வந்து கூட்டல் அணைந்து வந்தணைந்து. ஏ கூட்டல் மருங்கும் எம் மருங்கும். எங்குறைவீர் எங்கு கூட்டல் உறைவீர் எங்குறைவீர். கண்ணருவினா கண் கூட்டல் அருவி. உடம்பெல்லாம் உடம்பு கூட்டல் எல்லாம் உடம்பெல்லாம். திருவமுது திரு கூட்டல் அமுது. மனம் தலைப்ப மனம் கூட்டல் தலைப்ப மனம் தலைப்ப. நற்கரிகள்னா நன்மை ப்ளஸ் கரிகள். இன்னமுது இனிமை ப்ளஸ் அமுது. வாலரா வால் கூட்டல் அரா வாலரா. அங்கை அப்படின்னா அகம் ப்ளஸ் கை தான் வந்துட்டு அங்கை. நான்மறைனா நான்கு ப்ளஸ் மறை. விதிர்ப்புற்றஞ்சி விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சு விதிர்ப்புற்றஞ்சி. பாவிசைனா பா கூட்டல் இசை. நெடுநாவாய்னா நெடுமை ப்ளஸ் நாவாய். அங்கன் அப்படின்னா அம் ப்ளஸ் கண் தான் அங்கன். பற்பல பல பல ப்ளஸ் பல பற்பல. புன்கண்ணா புன்மை ப்ளஸ் கண். மென்கண்ணா மென்மை ப்ளஸ் கண். பரிந்தோமினா பரிந்து கூட்டல் ஓம்பி. தெரிந்தோம்பினா தெரிந்து கூட்டல் ஓம்பி. எல்லாருனா எல் கூட்டல் ஆறு. புல்லுருனா புல் கூட்டல் உரு புல்லுரு. அரும்பெறல் அருமை கூட்டல் பெறல் அரும்பெறல். பெரும் பெயர்னா பெருமை கூட்டல் பெயர். ஆ கூட்டல் ஊர் அவ்வூர். பெருங்குடினா பெருமை கூட்டல் குடி. புகுந்தீங்கு புகுந்து கூட்டல் ஈங்கு. பெண் அணங்கு பெண் கூட்டல் அணங்கு. நற்றிரம்னா நன்மை ப்ளஸ் திறம். கார் சிலம்புனா கால் ப்ளஸ் சிலம்பு. செங்கோல்னா செம்மை ப்ளஸ் கோல் தான் வந்துட்டு செங்கோல். நெடுநீர்னா நெடுமை ப்ளஸ் நீர். அருவிலைனா அருமை ப்ளஸ் விலை. நாற்கரணம்னா நான்கு கூட்டல் கரணம். கரணத்தேர்னா கரணத்து கூட்டல் ஏர் தான் கரணத்தேர். நாற்பொருள்னா நான்கு கூட்டல் பொருள். செவியறுத்துனா செவி கூட்டல் அறுத்து. இளங்கனினா இளமை ப்ளஸ் கனி. விண்ணப்பம் உண்டு விண்ணப்பம் கூட்டல் உண்டு விண்ணப்பம் உண்டு. பிணியறியோம் பிணி கூட்டல் அறியோம். என்னாலும் ஏ கூட்டல் நாளும் தான் என்னாலும். தவறாக இருக்கு, ஓகேவா? நாம் என்றும் நாம் கூட்டல் என்றும் நாம் என்றும். தெண்டிரை தென்மை ப்ளஸ் திரை. பெருங்கெடுத்து பெருக்கு கூட்டல் எடுத்து பெருக்கெடுத்து. உள்ளுரைனா உள் ப்ளஸ் உரை. நெடுநீர்னா நெடுமை ப்ளஸ் நீர். ஆ கூட்டல் வழி தான் அவ்வழி. இருவிழினா இரண்டு கூட்டல் விழி இருவிழி. வெள்ளை இருனா வெண்மை ப்ளஸ் எயிறு. கரிக்கோடுனா கரி கூட்டல் கோடு. பெருங்கிரினா பெருமை ப்ளஸ் கிரி. வீழ்ந்துடல்னா வீழ்ந்து கூட்டல் உடல். மாதிரத்துறை மாதிரத்து கூட்டல் உரை. செங்கதிர்னா செம்மை ப்ளஸ் கதிர். பெருவரினா பெருமை ப்ளஸ் வரி. பெருஞ்சிரம்னா பெருமை ப்ளஸ் சிரம். தண்டளிர் பதம்னா தன்மை ப்ளஸ் தளிர் ப்ளஸ் பதம். திண்டிரல்னா திண்மை ப்ளஸ் திரள். சிரமுகம்னா சிரம் ப்ளஸ் முகம் சிரமுகம். பணிந்திவர்னா பணிந்து கூட்டல் இவர். அன்பெனப்படுவதுனா அன்பு கூட்டல் எனப்படுவது. பண்பெனப்படுவதுனா பண்பு கூட்டல் எனப்படுவது. களம் ப்ளஸ் பகம் கலம்பகம். பற்றில்லைன்னா பற்று கூட்டல் இல்லேன் பற்றில்லேன்.
போன்றிருந்தேன், போன்று கூட்டல் இருந்தேன், போன்றிருந்தேன். கண்ணிரண்டுனா கண் ப்ளஸ் இரண்டு. ஓர் இரவு அப்படின்னா ஓர் ப்ளஸ் இரவு. நெக்ஸ்ட்டு 11th plus 12th ரெண்டு புக்குமே. ஓகேங்களா? விழிப்புணர்வுனா விழிப்பு கூட்டல் உணர்வு. மனிதாபிமானம் மனிதம் கூட்டல் அபிமானம், மனிதாபிமானம். நின்னைனா நீ கூட்டல் ஐ. நினது அப்படின்னா நீ கூட்டல் அது. குறுகும் உண்டு, குறுகும் கூட்டல் உண்டு, குறுகும் உண்டு. வல்லுயிர்னா வன்மை ப்ளஸ் உயிர். வெந்நீர்னா வெண்மை ப்ளஸ் நீர், வெந்நீர். எந்தாய்னா எம் கூட்டல் தாய். வெண்சுடர்னா வெம்மை ப்ளஸ் சுடர். அரைந்தரைந்து அப்படின்னா அரைந்து கூட்டல் அரைந்து. ஐந்தைந்தாய் ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஆய் தான் வந்துட்டு ஐந்தைந்தாய். இன்னரும் பொழில் இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில், இன்னரும் பொழில். கலர்கண்பு கலர்க்கு கூட்டல் அன்பு, கலர்கண்பு. பச்சுன்னா பசுமை ப்ளஸ் ஊன். பெரியன்னா பெருமை ப்ளஸ் அன். சின்னாள்னா சில ப்ளஸ் நாள். காட்டுக்கோழினா காடு ப்ளஸ் கோழி. முன்னரன்னா முன் ப்ளஸ் அரண். தூதூதி தூது கூட்டல் ஊதி, தூதூதி. தென் திசை தெற்கு கூட்டல் திசை. பரித்தியாகம் பரி கூட்டல் தியாகம், பரித்தியாகம். வெந்து வர்ந்து வெந்து கூட்டல் உவர்ந்து, வெந்துவர்ந்து. பொருட்டன்று பொருட்டு கூட்டல் அன்று, பொருட்டன்று. பெருங்களிறுனா பெருமை ப்ளஸ் களிறு. எனக்கு அப்படின்னா யான் கூட்டல் கூதா எனக்கு. என்னால்னா யான் கூட்டல் ஆள் வந்துட்டு என்னால். வெவ்விரு பாணி வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி, வெவ்விரு பாணி. நன்கணியர்னா நன்கு கூட்டல் அணியர். வாயினீர் அப்படின்னா வாயின் கூட்டல் நீர். பாசிலைனா பசுமை கூட்டல் இலை. குறுகினா குறுகு கூட்டல் இன் கூட்டல் அன் தான் குறுகினன். சிற்றோடைனா சிறுமை கூட்டல் ஓடை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன, கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 6th to 12th வரைக்கும் இருக்கும். ஓல்டு புக்கில் இருக்க பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து பார்த்தாச்சு. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.